நீதிபதியை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் சட்டத்தில் இருக்கக்கூடிய. ஆனால் நீதிபதி கொடுக்கக்கூடிய தீர்ப்பை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எந்த இடத்துலையும் கிடையாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இங்கே நிறைய சொல்லவே வேண்டியதில்லை. டெய்லியும் பேப்பர் எடுத்தால், டிவியை போட்டால் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பஞ்சமே கிடையாது தமிழ்நாட்டில். காலியாக இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல யாருமே இல்லை, அதாவது அவுட்ரு. அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த 41 பேர் இறந்துருப்பாங்களா? கிடையாது. அப்போ அந்த கொடுக்காத அந்த நபர் தானே முதல் குற்றவாளி. நாங்கள் 3 தான் தருவோம், உங்கள் அப்பா வீட்டு இடமா, நீ 3 தான் தருவ, அதுக்கு மேலே தர மாட்டேங்கிறதுக்கு. தமிழ்நாடு என்ன உங்கள் மொத்தமாக பட்டா போட்டு வச்சுக்கிட்டீங்களா? ஏன் அந்த இடத்த தர்றதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ முப்பெரு விழா நடந்தது, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா பர்மிஷன் வாங்கினாங்களே இல்லையான்னு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா பர்மிஷன் வாங்கினாங்களே இல்லையான்னு? அவர் போகிறாரு, அவர் பேசுகிறாரு, அவர் கிளம்பி போகிறார். ஹைகோர்ட்லேயே சொல்கிறார் 10,000 நபர்கள் தான் கொடுத்தாங்க, ஆனால் அதை விட அதிகமாக வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அப்போ தெரிஞ்சிருந்து அப்புறம் என்ன விளக்கண்ணைக்கு அந்த இடத்த கொடுத்தீங்க? அங்கேயே போலீஸ் பாதுகாப்பு போடல. நீங்கள் அந்த ஒரு அளவு தானே சார் க்ரௌடு, அதை தாண்டி பேரிகேடை போட்டு நிப்பாட்ட முடியாது அவங்களால. செந்தில் பாலாஜி அவர் என்ன அப்படி படிச்சுட்டார்? அவர் வந்து 2 துறைக்கு அமைச்சராக இருந்தார்ல சார். ஏன் சார் கரண்டெல்லாம் கட் ஆகுது, அணில் ஓடுது? இப்படிப்பட்ட நபர்கள்லாம் அமைச்சராக இருந்தாங்கல்ல. அப்போ இதுக்கெல்லாம் தலைமை பண்பு எப்படி? சாராய பாட்டில் எழுதுறான்ல, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடோ, அதே மாதிரி திமுக நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் கேடு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் கடந்து போறேன்னு சொல்றாருல, அதுதான் கடந்து போறேன்னு சொல்றாருல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்களே அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
அவர் சொன்ன பிறகும் காவல்துறை வந்து இந்த மாதிரி அரெஸ்ட்.
சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாரு, இது கிட்னி திருட்டு கிடையாது, முறைகேடுங்கிறார். அது எப்படி முறைகேடாகும்? மக்களுடைய உறுப்பை திருடுறது எப்படி முறைகேடாகும்? திருட்டு தானே அது. ஆஸ்கர் அவார்டு இவருக்கு கொடுக்கணும். யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ஃபாலோ பண்ணுங்கடா சொன்னனே கேட்டாங்களா? நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அங்கன்வாடி பள்ளிக்கூடம் இருந்து இடிஞ்சு கொடுத்துருக்குமா சார்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக நிர்வாகி திரு விபின் பாஸ்கர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தாங்க இல்லையா? அதை வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து அந்த விசாரணையில் வந்து விஜய்க்கு வந்து தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியிருந்தார். அதற்கு அவர் எதிர்த்து வந்து சமூக வலையத்தில் சில இளைஞர்களை வந்து கருத்து பதிவிட்டிருந்தாங்க. அதற்காக காவல்துறை வந்து அவங்க 4 பேர்த்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி சிறையில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த நாளே வந்து இன்னொரு சிறுவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்த திரு வரதராஜன் சார் அவர்களும் இதை பற்றி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து கருத்து சுதந்திரங்கிறது வந்து திமுக காரனை தவிர எவனுக்குமே கிடையாது. திமுக காரன் என்ன வேணால் பேசலாம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆகட்டும், அப்புறம் நிறையா பேர் அவனுடைய பேச்சாளர்களாகட்டும், சமூக வலைதளங்களாகட்டும், யாரை வேணால் எதை பற்றி வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம். அவங்க அம்மாவை இழுக்கலாம், அப்பாவை இழுக்கலாம், குடும்பத்தை இழுக்கலாம், எப்படி ஆபாசமான வார்த்தைகளை திட்டி பேசினாலும் தமிழன் பிரசன்னா பேசுகிறதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறது எப்படி வேணால் விவாதமாகட்டும், டிவி விவாதமாகட்டும், எப்படி வேணால் பேச முடியும். ஆனால் திமுக காரனை தவிர வேறு யார் பேசினாலும் இந்த அரசாங்கத்துக்கு பொறுக்க முடியாது. ஏன்னா கருத்து சுதந்திரம் வந்து அவங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. நீதிபதியை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் சட்டத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் நீதிபதி கொடுக்கக்கூடிய தீர்ப்பை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எந்த இடத்துலையும் கிடையாது. நீதிபதி கொடுத்துக்கூடிய இந்த தீர்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக உடைய கொத்தடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் 200 ரூபா ஊபிஸ் எந்த மாதிரி பேசுவாங்களோ அந்த மாதிரி இருக்குது அந்த தீர்ப்பு. அதில் வந்து தலைமை பண்பு கிடையாது அப்படின்னா, தமிழக அரசினுடைய இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வியே வருது. ஏன் அதை கேட்கல? கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்தாங்க. அப்போது 65 பேர் இறங்கும் போது மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்போ அவருக்கு தலைமை பண்பு இருந்ததா அப்படிங்கிற அந்த கேள்வி ஏன் வந்து நீதிமன்றம் எழுப்பலை? இதே மாதிரி அந்த கேஸு அங்கே போச்சு, ஹைகோர்ட் ஏன் அப்போ சொல்லலை? தலைமை பண்பு அப்போ இருந்தது, அப்போது அவருக்கு நிறையா இருக்குது. 65 பேர் இறக்கும்போது தலைமை பண்பு இருக்குது. இங்கே பாலியல் வன்புணர்வு அண்ணா யூனிவர்சிட்டி நடக்கும்போது தலைமை பண்பு இருக்குது. அப்புறம் வந்து இன்றைக்கி மெத்தபெட்டமைன்லேருந்து எல்லாமே, அதாவது போதைப் பொருட்கள் எல்லாமே குழந்தைகள் வரைக்கும் பள்ளிக்கூடம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வரைக்கும் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமை இருக்குன்னா அதுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமை பண்பு இருக்குது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு இங்கே நிறைய சொல்லவே வேண்டியதில்லை. டெய்லியும் பேப்பர் எடுத்தால், டிவியை போட்டால் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு பஞ்சமே கிடையாது தமிழ்நாட்டில். இதுக்கெல்லாம் மு.க. ஸ்டாலினுக்கு தலைமை பண்பு இருக்குது.
அவர் ஒரு ஏதோ ஒரு கட்சி சார்பாக ஒரு நீதிமன்றத்தில் நீதி தான் பார்க்கணும் எது அப்படின்னு அவர் ஒரு ஆளும் அரசுக்கு ஆதரவாக சொல்லியிருக்கிற மாதிரி இருக்குது அந்த கருத்து.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன் நான். அப்போ தலைமை பண்பு இவருக்கு இருக்குது. யோசித்து பார்க்கணும். ஏன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றியும் பேசணும்ல. நீங்கள் பேசுனா எல்லாத்தையும் பற்றியும் பேசுங்க.
கண்டிப்பாக
ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து பர்மிஷன் வாங்கினாரா அப்படின்னா கிடையாது. அப்போது அந்த பர்மிஷன் கேட்டது ஒரு இடம், கொடுத்தது நாங்கள் 3 இடம் தான் பர்மிஷன் கொடுப்போம்னு சொன்னது 3 இடத்த காமிச்சு, அந்த இடத்துல எது சிறப்பான இடமோ அந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டோம், இருக்கலே பெரிய இடம் இதுதான், அந்த இடத்த நீங்கள் எடுத்தே ஆகணும். ஏன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது. கொடுக்குறதே 3, நீங்கள் 3 விரல், இந்த 2 விரலில் சின்ன இடம், ஒரு ஒன்று தான் பெருசு. இப்போ இதுதான் பெருசுனா இதை தான் தொட்டாகணும், வேறு என்ன இருக்குது? வேறு ஆப்ஷனே கிடையாதுல்ல. நாங்கள் கேட்குறது வேறு இடம் கேட்குறோம், மைதானமாக கொடுங்கன்னு கேட்குறோம். முப்பெரும் விழா நடந்த மைதானத்தை கேட்குறாங்க. அப்போ முப்பெரும் விழா மைதானம் வந்து ஏற்கனவே காலிச்சேரில் பார்த்துருப்பீங்க. அந்த மாநாடே பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி சேர், தலைவர்கள்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அங்கே எவனுமே இருக்க மாட்டான், எல்லாம் சேரோடு கிளம்பிட்டானுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போது அந்தளவுக்கு கேவலமாக அந்த நடந்தது அந்த மாநாடு. அதே இடத்துல இவங்களும் பர்மிஷன் கேட்குறாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு கூட்டத்தை அங்கே உதயநிதிக்கு எகெயின்ஸ்டாக இந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்துட்டா கரூருடைய அரசியல் பண்ணக்கூடிய செந்தில் பாலாஜியோட நிலைமை என்னாகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் அவங்க வந்து இந்த 3 இடம் பாருங்கள். ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ கலந்துக்கிட்டாங்கன்னா வேறு இடம் கொடுக்க முடியுது. ஆனால் அவங்களுக்கு காலி சேர் தான் கிடக்குது, மக்கள் யாரும் வரல. அவங்களுக்கு இன்னும் நிறையா லட்சக்கணக்கில் மக்கள் வர்ற மாதிரி பெரிய இடத்த கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு 50,000 பேர் 60,000 பேர் வரக்கூடிய இடங்கள் ஒரு ஆள் வர்றாரு, அவர் நடிகராக இருக்கிறாரு, தலைவராக இருக்கிறாரு, ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் அவரை பார்க்க வர்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் வரும்போது அவங்களுக்கு ஏன் சின்ன தெருவு தரணும்? அப்படிப்பட்ட தந்த அந்த அதிகாரிகளை பற்றி ஏன் இந்த நீதிமன்றம் பேசலைங்கிறதா அந்த தீர்ப்பில் அந்த அவர் சொன்ன வார்த்தைகளில் ஏன் இல்லை?
கண்டிப்பாக.
அப்போ பர்மிஷன் ஏன் சார் நீங்கள் ஒரு இடம் கேட்குறாங்க, அந்த இடத்துக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த இடத்துக்கு சார் அந்த அன்னைக்கு வேறு ஃபங்க்ஷன் இருந்தது, தர முடியல, சும்மா தானே கிடக்குது, அது அவுட்டரில் இருக்குது, சும்மா கிடக்குது. அந்த இடத்த கொடுத்தா உங்களுக்கு என்ன ஆயிர போகுது?
இப்போ தவெக விஜய் அவர்களை வந்து தலைமை பண்புன்னு சொன்ன நீதிபதி அவர்கள் அரசாங்க சைடும் வந்து நீங்கள் அவங்க கேட்ட இடத்த வந்து கூட்டம் வர இடத்துனால பரிசீலனை பண்ணி கொடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்கலாம்.
கண்டிப்பாக அதை செய்யணும். காலியாக இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல யாருமே இல்லை, அது அவுட்ரு. அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த 41 பேர் இறந்துருப்பாங்களா? கிடையாது. அப்போ அந்த கொடுக்காத அந்த நபர் தானே முதல் குற்றவாளி. நாங்கள் 3 தான் தருவோம், உங்கள் அப்பா வீட்டு இடமா, நீ 3 தான் தருவ, அதுக்கு மேலே தர மாட்டேங்கிறதுக்கு. தமிழ்நாடு என்ன உங்கள் மொத்தமாக பட்டா போட்டு வச்சுக்கிட்டீங்களா? ஏன் அந்த இடத்த தர்றதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவ தராத அந்த அதிகாரி மேலே தானே முதல் குற்றவாளி. அப்போது அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு அதிகமான மக்கள் வருவாங்க, எங்களுக்கு அந்த இடம் கொடுங்க. இல்லை முடியாது, உங்களுக்கு இதுதான் தருவேன். அப்போ 41 பேர் இறப்புக்கு காரணம் பொறுப்பேற்றுக்கணும் நீங்கள். அப்போ பர்மிஷன் கேட்ட அந்த நபர்களை தான் வந்து முதல் குற்றவாளின்னு சொன்னால் அதுவே ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அது மட்டும் இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு வந்த ஒரு தலைவர், கட்சியினுடைய தலைவர், அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? அவரை யார் கூப்பிட்டாலும் வருவார். இப்போ முப்பெரு விழா நடந்தது, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா பர்மிஷன் வாங்கினாங்களே இல்லையான்னு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா பர்மிஷன் வாங்கினாங்களே இல்லையான்னு? அவர் போகிறாரு, அவர் பேசுகிறாரு, அவர் கிளம்பி போகிறார், அதுதானே தெரியும். அப்போ கீழே இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதை செய்யக்கூடியவங்க. அவங்க கேட்குறாங்க, கேட்காம இல்லை, அவங்க லெட்டர் பேரில் கேட்குறாங்க, எங்களுக்கு அங்கெல்லாம் தர முடியாது, எங்களுக்கு இந்த ஒதுக்கப்பட்ட இடங்களே 3 தாங்கிறாங்க. அதுதானே பிரச்சனையாகவே இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ இன்னுமே ஐஜி சொல்கிறார், 10,000 நபர்களுக்கு தாண்டி வருவாங்க, 10,000 நபர்கள் தான் அவங்க கொடுத்தாங்க, ஆனால் அதை விட அதிகமாக வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
அது மட்டும்
அப்போ தெரிஞ்சிருந்து ஏன் இந்த இந்த மாதிரி பண்ணீங்கன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது, 10,000 நபர்களுக்கு மேலே வருவாங்கன்னு இருக்குது. ஏற்கனவே 3 இடங்களில் அந்த பிரச்சாரம் நடந்தது, நல்ல கூட்டம் இருந்திருக்குது, மக்கள் வந்து விஜய் அவர்களை பார்க்க வர்றாங்க, தெரியுது. இது அவரே ஒத்துக்கிறார். 10,000 நபர்களுக்கு அவங்க 10,000 பேர் தான் கொடுத்தாங்க, ஹைகோர்ட்லேயே சொல்கிறார் 10,000 நபர்கள் தான் கொடுத்தாங்க, ஆனால் அதை விட அதிகமாக வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அப்போ தெரிஞ்சிருந்து அப்புறம் என்ன விளக்கண்ணைக்கு அந்த இடத்த கொடுத்தீங்க? அங்கேயே போலீஸ் பாதுகாப்பு போடல. நீங்கள் அந்த ஒரு அளவு தானே சார் க்ரௌடு, அதை தாண்டி பேரிகேடை போட்டு நிப்பாட்ட முடியாது அவங்களால.
நீங்கள் விஜய் அவர்கள் பேசிட்டு நகரும் போது லத்தி சார்ஜ் பண்ண உங்களால் பேசுறதுக்கு முன்னாடி லத்தி சார்ஜ் பண்ணியிருந்திருக்கலாம்ல, பண்ணி அடக்கியிருக்கலாம்ல, அந்த கூட்டத்தை க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம்ல.
காவல்துறை கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
அப்போ க்ரௌடு கம்மியாக தான் வந்தது சார்.
கண்டிப்பாக
பேரிகேட்டை போட்டு இப்போ பிஜேபி கூட்டமெல்லாம் போச்சு அப்படின்னா பேரிகேட்டை போட்டு அடைச்சிருவாங்க. தலைவரை தவிர வேறு யாரையும் விட மாட்டாங்க. வேல் யாத்திரைக்கு இந்த பூந்தமல்லி தாண்டி எங்களால் போக முடியல, அராஜகம் தாண்டி அடைச்சி நிறுத்திட்டு இதுக்கு மேலே போக முடியாது. தாண்டி எங்களையெல்லாம் எங்கள் வண்டியெல்லாம் உள்ளே விடல. 4 வண்டி தான் பர்மிஷனு, அவ்வளோதான் கொடுத்தாங்க. அப்போது இங்கே மட்டும் ஏன் விடுறீங்கன்னு கேட்குறேன். அப்போ போலீஸ் கண்ட்ரோல் ஏன் இல்லை? இது நடக்கணும்னு போலீஸும் விரும்பி இருக்குதான்னு கேள்வி வருது. இப்போது நீங்கள் நீதிமன்றம் போகிறீங்க, நீதிபதி என்ன பண்ணுவார்? 2 தரப்பு வாதங்களையும் கேட்டு அப்புறம் தான் தீர்ப்பு சொல்லுவார். இங்கே ஒன்றும் விசாரணையே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடியே தீர்ப்பு சொல்கிற மாதிரி ஏன் பேச வேண்டிய அவசியம் என்ன? தலைமை பண்பு இருக்கு இல்லை? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ஓட்டு போட போகிறது இல்லை. அவருக்கு இருந்தால் மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் முடிவு பண்ண போகிறான். மக்கள் மன்றத்தில் தான் நிற்கிறார், நீதிமன்ற வாசல் நிற்கல அவர். உங்களை வந்து கேட்கல சார் எனக்கு தலைமை பண்பு இருக்கான்னு எவனா பெட்டிஷன் போட்டிருக்கானா? விஜய்க்கு தலைமை பண்பு இருக்குன்னு எவனா கேட்டிருக்கானா? அவர் அது சொல்கிற அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு மக்கள் முடிவு பண்ணணும். மக்கள் முன்னாடி நிற்கிறார் அவர். நான் நடிகனா நிற்கிறாரா, அரசியல்வாதியாக நிற்கிறாரா, ஒரு தலைவராக நிற்கிறாரா அப்படின்னு மக்கள் முடிவு பண்ண போகிறான்.
அதே மாதிரி அப்போ
அப்படி மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் இன்னைக்கு தலைமை பண்போடு இருக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. தற்கூரிகளா இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்களாக அமைச்சராகவும் இருக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக
மருத்துவ பிரிவையே தெரியாத ஒரு நபர் மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. கேஸுகளாக என்னன்னே தெரியாது, சட்டம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ரகுபதி அப்படிங்கிற நபர் சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறார்ல. செந்தில் பாலாஜி அவர் என்ன அப்படி படிச்சுட்டார்? அவர் வந்து 2 துறைக்கு அமைச்சராக இருந்தார்ல. சார் ஏன் சார் கரண்டெல்லாம் கட் ஆகுது, அணில் ஓடுது, இப்படிப்பட்ட நபர்கள்லாம் அமைச்சராக இருந்தாங்கல்ல. அப்போ இதுக்கெல்லாம் தலைமை பண்பு, இப்படி ஒரு டஜன் கேள்விகள், ஓராயிரம் கொக்கிகளாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீதிமன்றங்கள் பேசாது, நீதிமன்ற தீர்ப்புகள் வராது. அதனால தான் RS Bharathi அவர்கள் சொன்னது நம்ம இங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள்லாம் திமுக போட்ட பிச்சை அப்படிங்கிற அந்த வார்த்தை இங்கே நம்ம பார்க்கணும்.
தொடர்ந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் அப்போ ஒழுங்காக பாதுகாப்பு கொடுத்துருந்தா வராது. அது தங்களோட இது பண்ணுறதுக்காக இப்போ திமுக அரசுக்கு ஆதரவாக தான் அந்த அரெஸ்டெல்லாம் நடக்குது. எல்லாம் காவல்துறை வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க அந்த இளைஞர்களை. மன்னிப்பு கேட்டுட்டு அதை வந்து பொது வெளியில் வெளியிடுறதை வந்து மக்களை நீங்கள் இந்த மாதிரி திமுக அரசை வந்து எதிர்த்து பேசுனீங்கன்னா, இதை கரூர் சம்பவத்தை எதிர்த்து பேசுனீங்கன்னா இப்படி தான் அரசு செய்யப்படுவீங்கன்னு ஒரு அச்சத்துக்காக அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்களா இல்லை என்ன ஒரு?
கண்டிப்பாக இது வந்து என்னென்னா இனிமேல் யாரும் பேசக்கூடாது, திமுக அகைன்ஸாக யாரும் பேசக்கூடாது. ஏன்னா கரூர் சம்பவம் வந்து திமுக மிகப்பெரிய அளவில் வந்து அந்த பேர் கெட்டு போச்சு. இதை வந்து சரி பண்ணவே முடியாது. அப்போது இதை பற்றி பேசினாங்க, யாராவது பேசினாங்கன்னா அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்கள மன்னிப்பு கேட்டால் என்ன, திமுக வந்து புனிதத்தன்மை அடைஞ்சிருமா? திமுக என்றைக்குமே மக்களுக்கு கேடு. எப்படி சாராய பாட்டில் எழுதுறான்ல, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடோ, அதே மாதிரி திமுக நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் கேடு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க எத்தனை பாலில் குளித்தாலும் சரி, பன்னீர் ஊற்றி குளித்தாலும் சரி, இவங்களுடைய புனிதத்தன்மை வந்துருமா இவங்களுக்கு? கிடையாது. இவங்க கேடு கெட்டவர்கள். அதனால் வந்து இந்த மாதிரி எத்தனை நீங்கள் வேடம் போட்டாலும் சரி, எத்தனை பேர்த்த நீங்கள் அடித்து உதச்சி மன்னிப்பு கேட்க வச்சாலும் சரி, உங்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய பிஜேபி நபர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் மாவட்டந்தோறும் கலைஞர் கருணாநிதி சிறைச்சாலைன்னு கூட ஓப்பன் பண்ணுங்க, அதில் பிஜேபிக்காரன் பூரா வெடி வெடி கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி போடுங்க. எத்தனை பேர்த்து பண்ணாலும் சரி, உங்களுடைய மக்கள் விரோத கொள்கையை மக்கள் முன்னாடி வைக்கக்கூடிய பிஜேபிக்காரன் வந்துக்கிட்டே இருப்பான், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான். நீங்கள் எவ்வளோ அடக்குமுறை பண்ணிடுவீங்க, என்ன பண்ணிடுவீங்க நீங்கள்? சார், இங்கே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் உயிர் பயமே இல்லாத நபர்கள் எத்தனை பேரை இழந்துட்டு நாங்கள் இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன, நாங்கள் ஒரு 15 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறோம். ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிருமா சார்? பிஜேபி அதாவது இப்படிப்பட்ட நபர்களை யாரை திமுகவுடைய சொம்புகளாக இருக்கிறாங்க எல்லாருமே. காவல்துறையிலேயே நிறைய அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் திமுகவுடைய விசுவாசிகளாக இருக்கிறாங்க. மக்கள் எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, தலைவரை குழு குழு குழுன்னு வச்சுக்கணும். இதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. நம்ம நீதிமன்றத்தையோ நீதிபதிகளையோ விமர்சனமே பண்ணலை, நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளை விமர்சனம் பண்ணுறோம். ஏன்னா தீர்ப்புகள் அந்த மாதிரி வருது. தலைமை பண்பு இல்லைன்னு சொன்னால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல்வருக்கு தலைமை பண்பு இருக்கானுங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் இருந்துட்டாங்கன்னா நீங்கள் பேசலாம். அப்படியே இல்லையே, அப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன வருது? இப்போ நீங்கள் ஒரு நீதிபதியினுடைய அவரே சொல்கிறார், நீதிபதியே சொல்கிறார், என் மேலேயே நிறையா வந்து சமூக வலைதளத்தில் பதிவெல்லாம் வருது, அதெல்லாம் நானே சிரிச்சுட்டு புறந்தள்ளி போகிறேன். அவரே பெருந்தன்மையாக ஒத்துக்கிறார்ல, நான் கடந்து போகிறேன்னு சொல்கிறாருல, அதுதான் கடந்து போகிறேன்னு சொல்கிறாருல.
அவர் சொன்ன பிறகும் காவல்துறை வந்து இந்த மாதிரி அரெஸ்ட்டு பண்ணியிருக்காங்க.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்களே அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். யார் உங்களுக்கு புகார் கொடுத்தா? இங்கே சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பெண் பாலியல் வன்முணர்வு, யார் அந்த சாரை கண்டுபிடிக்க முடிஞ்சது? அது வரைக்கும் கண்டே பிடிக்க முடியல. அப்புறம் அஜித்குமார் அந்த கொலை வழக்கில் இன்னைக்கு அந்த அந்த ஃபோன் பண்ண நபர் யார், பேசிய அதிகாரி யார், யார் அந்த அதிகாரி, இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடிஞ்சதா? ஏன் பண்ணலை? அதுக்கெல்லாம் ஒரு முயற்சி, ஒரு சிறு தூள் அளவு கூட முயற்சி பண்ணாத இந்த அரசாங்கம். திமுகவுக்கு கெட்ட பேர்னோடனே உடனே கிளம்பிடுவாங்களா? செஞ்சதே திமுக தானே எல்லாருமே பேசுகிறாங்களே, அந்த மக்களே பேசுகிறாங்களே. சார், லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் மக்களுக்காக தான் நிற்கிறீங்களே. இன்னைக்கு என் இதயம் துடித்தது அப்படின்னு ஓடுறீங்களே, வெடியற்குள்ளே போய் நிற்கிறீங்களே. 65 பேர் சாகும்போது ஏன் போகலன்னு கேள்வி கேட்டால் கூட வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களே. இதுக்கு இதயம் துடிச்சது போய் நின்னீங்களே.
இப்போ இதுக்கு
லத்தி சார்ஜ் பண்ணும்போது ஏன் இதயம் துடிக்கல? ஏன்டா லத்தி சார்ஜ் பண்ணீங்கன்னு யாரையா கேட்டீங்களா? அடிச்சிங்களா? அந்த மக்களுக்கு வலிக்காதா? அது அடிச்சங்காட்டிக்கு நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குல்ல, அவங்கள கண்டிச்சிருக்கிறீங்களா? ஏன் பண்ணலை?
இந்த கிட்னி திருட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு நபர் கமிஷன் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டு ஒரு மாத காலம் ஆகுது. ஆனால் அதை செய்யலை. இது இரவோட இரவாக நடந்த சம்பவத்துக்கு வெடியறதுக்குள்ளே வந்து ஒரு ஆணையத்தை வந்து அமைச்சது தமிழ்நாடு அரசு.
ஆமாம் சார், அப்போ தானே இவங்க தாவேக்காகிற கட்சி வந்து பிரிக்கக்கூடிய ஓட்டுகளே வந்து திமுகவோட ஓட்டுகள் தான். அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது, அதனால தான் கதறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த கதிரவன் அவர்கள் எம்எல்ஏ அவர் சொன்னார், ரோல்ஸ் ராய்ஸ் கார் வரணும்னா ஒரு ஊருடைய கிட்னியெல்லாம் திருடணும்னார். அப்போ அவர் அந்த அந்த தவறை பண்ணியிருக்காரு, அதான் பொது வழியிலேயே பேசுகிறார். அப்போது அந்த அந்த மருத்துவமனையிலேயே வந்து கிட்னி ஆப்ரேஷன் மட்டும்தான் வந்து டிரான்ஸ்பிளேஷன் மட்டும்தான் வந்து தடை பண்ணியிருக்காங்க, மீதியெல்லாம் நடத்தலாமா? பாருங்கள், வேறு ஏதாவது ஒரு அரசாங்கம், அதாவது மருத்துவமனையாக இருந்தால், பிஜேபிக்காரர் நடத்துகிற மருத்துவமனை, ஏடிஎம்கேக்கார மருத்துவமனை, இதெல்லாம் இருந்தால் உடனே மூடி சீல் வச்சுருப்பாங்க. அவங்க அதாவது பழங்காலத்து வரைக்கும் தோண்டி எடுத்திருப்பாங்க. எங்கெங்கே இருக்கோ அது ரிலேட்டடாக இருக்குதோ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி நேரம் சீல் வச்சுருப்பாங்க. ஆனால் திமுக நடத்துகிறாங்க, அது திமுகவோட எம்எல்ஏ நடத்துகிறாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் போய் இந்த வழக்கு விசாரணைக்கு சிபிஐ வரக்கூடாதுன்னு வாதாடிட்டு இருக்கிறாங்க. கிட்னி முறைகேடுங்கிறார் அமைச்சர். நான் முன்னவே சொன்னேன், அதாவது மருத்துவத்தை பற்றியே தெரியாத ஒரு மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, இது கிட்னி திருட்டு கிடையாது முறைகேடுங்கிறார். அது எப்படி முறைகேடாகும்? மக்களுடைய உறுப்பை திருடுறது எப்படி முறைகேடாகும்? திருட்டு தானே அது. நீங்கள் ஒரு கிட்னியை அந்த மக்களை ஏமாற்றி அந்த கிட்னியை எடுத்து வேற ஆளுக்கு வைக்கிறீங்க, இதுக்கு பேர் என்ன? அவர் சொல்கிறார் முறைகேடா. எப்படியெல்லாம் வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அந்த முறைகேடுங்காட்டி தான் இன்றைக்கி அந்த மருத்துவமனை இன்றைக்கி இயங்கிட்டு இருக்குது. அதாவது பிஜேபிக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயம், அதுதான் இந்த அரசாங்கத்துடைய நிலைமை. இந்த அரசு பண்ண
திமுக செய்தால் காவல்துறைக்கு வந்து கண் தெரிவதில்லை.
காவல்துறை வந்து கொண்டாட்டமாக இருக்குது. சொல்லப்போனால் காவல்துறை தமிழ்நாட்டில் இருக்காங்கிற சந்தேகம் இருக்குது. இருந்திருந்தால் இவ்வளவு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்முணர்வு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குன்னு எல்லாரும் பேசுனதுக்கப்புறம் கூட இன்றைக்கி ஒன்றும் விழித்து ஒன்றும் அவங்க வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிக்கலையில, இன்னும் அப்படியே தானே செயல்படுறாங்க. அதுதான் சொல்கிறோம், திமுகவுக்கு ஒன்று, பிஜேபினா ஒன்று. பிஜேபினா அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ணு, அடி உதை எல்லாம் பண்ணு. திமுக காரனா அவனை வந்து கொண்டாடு, அவனுக்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ அத்தனையும் பண்ணு. அதனால தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் அரெஸ்ட்டு, சாயந்தரம் 4 மணிக்கு ரிலீஸ். ஞானசேகரன் ஒரு அரசு அதிகாரிக்கு, அந்த காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. யார் பண்ணாங்க இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் இதில் காட்டக்கூடிய இந்த 41 பேர் இறந்ததை இந்த விஜய் அவர்களை நீங்கள் குற்றம் சாட்டுறதுக்கு காட்டக்கூடிய அந்த முனைப்பை ஏன் இதெல்லாம் காட்டலன்னு கேட்குறேன். அப்போ அங்கே 41 பேர் இறக்கும்போது உங்களுக்கு இதயம் துடிச்சது. இந்த பாலியல் வன்புணர்வு சொல்லும்போது அந்த பெண் அப்பா அப்பான்னு கதறது உங்கள் காதில் விழுகலையா? அஜித்குமார் கத்தும்போது உங்கள் காதில் விழுகலையா? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நடந்து போகும்போது அவங்களுடைய தாலி செயினெல்லாம் அறுத்துட்டு போகிறானுங்களே, அவங்களாம் கதறாங்களே, அதெல்லாம் உங்கள் காதில் விழுகலையா? இந்த ஏழை பெண்களுடைய அவங்களுடைய மகன்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் போதைப் பொருளெல்லாம் கொடுத்து சாக்லேட் ஸ்கூல் வரைக்கும் இன்றைக்கி கொண்டு போய் சேர்த்துருக்கும் போது அந்த பசங்களாம் கதறாங்களே, அதெல்லாம் இவர் காதில் விழுகலையா?
இன்னைக்கு மட்டும் இதுக்கு மட்டும் இதயம் துடிக்குது அப்படியே. அது காலையில் தான் வரலான்னு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். பாவம், டிக்கெட்டே கிடைக்காது அவருக்கு. டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். இரவோடு இரவாட இதெல்லாம் பார்த்துட்டு இரவோடு இரவாக வந்துட்டேன். என்ன நாடகம்! நாடகத்தில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது, புரியுங்களா? அது 130 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் கடந்திருக்காரு சார். எந்த மாதிரியான இவர் நபர்கள்லாம் பாருங்களேன். இவங்க அவங்க நடிப்பு வந்து உலகத்தரம் வாய்ந்தது. அதாவது கமலஹாசனையே மிஞ்சிட்டாங்க இவங்க. ஆஸ்கர் அவார்டு இவருக்கு கொடுக்கணும். யார்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ஃபாலோ பண்ணுங்கடா சொன்னனே கேட்டாங்களா? நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அங்கன்வாடி பள்ளிக்கூடம் இருந்து இடிஞ்சு கொடுத்துருக்குமா சார்? அந்த மக்கள்லாம் வந்து உங்கள் சொந்த ஊரில் சொந்த தொகுதியில் அந்த மக்கள் மரத்துக்கடியில் உட்காந்து படிச்சிருப்பாங்களா? ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கழிவறையெல்லாம் அந்த மாணவர்களே சுத்தம் பண்ணியிருப்பாங்களா? அப்போல்லாம் எங்கே போச்சு? இவங்க முதுகில் ஓராயிரம் ஒரு டன் குப்பையாக வச்சுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து சொல்கிறாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு.
இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து விஜய் வந்து தாமதம் வந்திருக்காரு. அந்த க்ரௌடு இதானது, அந்த இறப்புகள் வந்து நடந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து தன்னுடைய பரப்புரையில் வந்து சொல்லிட்டு இருக்கார். இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு வந்து விஜயை வந்து பாஜக வந்து ஆதரிக்க வேண்டிய அந்த அவசியம் என்ன இருக்கிறது?
சார், முதல் வந்து தாமதங்கிற வார்த்தையே தவறு சார். அவங்க பர்மிஷனே 3லேருந்து 10 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவே தவறு. 3லேருந்து 10 வரைக்கும் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் 2 மணி நேரம் 2 மணி நேரம் கொடுங்க. அந்த க்ரௌடு 2 மணி நேரத்தில் கலைஞ்சிருப்பான்ல. 5 மணியோட முடிச்சிருவோம் சார். விஜய் வந்துருப்பார்ல 5 மணிக்குள்ளே. 5 மணிக்கு மேலே வந்தால் பாதியில் நிப்பாட்டி திருப்பி அனுப்புங்க. ஏன் பண்ணலை? 3லேருந்து 10 வரைக்கும் 7 மணி நேரம் ஏன் சார் கொடுக்குறீங்க நீங்கள்? அது யாருடைய தவறு? காவல்துறையுடைய தவறு தானே. அந்த பர்மிஷன் கொடுத்த அந்த அதிகாரியினுடைய தவறு தானே சார். 7 மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தா எப்போ வேணால் வரலாம் சார். 3லேருந்து 10னா நாங்கள் என்ன சார், விஜய் என்ன வந்து ஸ்டாலின் அவர்கள் மாதிரி 5000 ரூபாய்க்கு 2500 ப்ளஸ் 1500 5000 5000 அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா சார்? கணக்கு தெரியாத நபரான்னு கேட்குறேன் நான். தெரியும்ல, 3லேருந்து 10னா இடையில எந்த டைம் வேணால் போகலான்னு தெரியக்கூடிய ஒரு நபர் தானே.
அவர் ஒரு பிரபலமாக இருக்க ஒரு
அப்புறம் அவருக்கு உண்டான டைம் தான் போயிருக்காரு. அவர் 7 மணிக்கெல்லாம் போயிட்டார். அதில் என்ன தவறு இருக்குது? எங்கே தாமதமாயிருக்கு? இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, விஜய் அவர்களை பாஜக தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். அந்த இடத்துல ஸ்டாலினுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் ஸ்டாலினுக்காகவும் பிஜேபி பேசியிருக்கும். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பண்ணின தவறுகள் அதிகாரிகளுடையது, இடத்த கொடுத்தது அதிகாரிகளுடைய தவறு. அந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் வரும்னு கணிக்காத அதிகாரி உளவுத்துறையுடைய தவறு, புரியுங்களா? அந்த இடத்துல போதிய அதாவது போலீஸ் பாதுகாப்பு போடாது போலீஸ் துறையினுடைய தோல்வி, இத்தனைக்கும் முதல்வருடைய தோல்வி. ஏன்னா இது எல்லாமே அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. இந்த 3 ஏற்கனவே நடந்த கூட்டங்களில் மீட்டிங்கில் ஒரு நடிகரை பார்க்க வரலாம், ஒரு தலைவரை பார்க்க வரலாம், மக்கள் வர்றாங்க. ஒரு நடிகரையோ ஒரு தலைவரையோ பார்க்க வர்றாங்க. அப்போது அந்த இடத்துல க்ரௌட் ஆகுது. க்ரௌட் ஆகுதுன்னா நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணீங்கன்னு கேட்குறேன். முன்னேற்பாடு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? அந்த தவறை செஞ்சது அவங்க அந்த அரசாங்கம்.
அரசாங்கம் மற்ற இடத்துலலாம் துடிக்காத அரசாங்கம், மற்ற இடத்துக்கெல்லாம் இவ்வளவு வேகமாக செயல்படாத அரசாங்கம், இந்த 41 பேர் விஷயத்தில் இப்படி இவ்வளவு வேகமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல்ல. அதனால தான் நம்ம டவுட் பட வேண்டியது இருக்குது. அதாவது விஜய் அவர்கள் நாங்கள் அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் சொல்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பெருமளவில் வரணும், அப்போ தான் அரசியல் தூய்மையானதாக மாறுங்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் விஜயை வந்து சப்போர்ட் பண்ணுறோம், வாங்க அரசியலுக்கு வாங்க. ஆனால் அவர் வர்றாரு, அவர் பேசுகிறாரு, அவர் போகிறாரு, அவர் மேலே நீங்கள் குற்றம் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோம் நாங்கள். குற்றம் சாட்டப்பட வேண்டிய நபர்கள் அனுமதி கொடுத்தவர்கள், அனுமதி கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்காத அதிகாரிகள், அப்புறம் லத்தி சார்ஜ் பண்ண நபர்கள், உடனடியாக இது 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 வந்து ஒரு பெரிய ஒரு இந்த டிராமாவை அரங்கேற்ற அந்த கும்பல் யாருன்னு, அந்த சதி திட்டம் தீட்டிய நபர்கள் யாருன்னு கண்டுபிடிங்க, அவங்க மேலே வழக்கு போடுங்க. அதை தான் நான் சொல்கிறோம். அதுக்கு தான் சிபிஐ விசாரணை கேட்கிறோம் நாங்கள். தமிழ்நாடு அரசினுடைய இந்த விசாரணை ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவரை கட்டம் கட்டுற மாதிரி இருக்குது, அது வேண்டாம், இது அரசியல் நாகரிகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் சிபிஐ விசாரணை கேட்குறோம். அதனால தான் விஜய்க்கு இன்னைக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். இதே மாதிரி ஒரு சூழ்நிலை மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்பட்டாலும் நாங்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு துணை நிற்போம். ஏன்னா இந்த கருத்து சுதந்திரங்கிறது எல்லாத்துக்குமே உண்டு. அதனால அந்த அடிப்படையில் தான் நாங்கள் நிற்கிறோம்.